அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு தமிழகத்தில் ஒரு அதிசயம், ஆனாலும் உண்மை, நான் உயிரோடு தான் இருக்கிறேன் என்று என்று உணர்த்தும் வகையிலே முன்னாள் தமிழக தமிழ்நாட்டுடைய காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக இருந்த அவர் இன்று இன்றைய தமிழ்நாட்டினுடைய ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய இவிஎஸ் இளங்கோவன் அவர்கள் இன்று ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். அதனால தான் இவ்வளவு நாளும் இருந்திருக்கின்றார், உயிரோடு தான் இருக்கிறார் என்பது இன்னைக்கு அவரே வெளியா தோன்றி ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறார். அப்ப அதுல என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது இந்த பகுஜன் ஜமாத் கட்சியினுடைய மாநில தலைவர் வெட்டி கொலை செய்யப்பட்டார். கொலையாளிகள் உண்மை குற்றவாளிகள் கொலையாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று பல்வேறு கட்சி சார்ந்த தலைவர்களும் வலியுறுத்தி வரும் நிலையிலே, அதே போல தமிழகத்தில் இந்த திராவிட மாடல் ஆட்சி தொடங்கியதிலிருந்து சட்ட ஒழுங்கு மிக மோசமான நிலையில் இருப்பதாக ஊடகங்களிலும் சரி பல்வேறு கட்சி தலைவர்களும் சமூக ஆர்வலர்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதை மறுப்பு மறுத்து சொல்லும் வகையில ஒரு அதாவது யாரும் உணர்ந்து கொள்ள முடியாத ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். மாபெரும் கருத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டுமா என்பது உங்களுடைய சிந்தனைக்கு இந்த கருத்தை முன்வைக்கிறேன். அந்த கருத்தினுடையதுன்னா, இது வந்து ஒரு பிம்பத்தை, ஆளும் அரசு மீதான ஒரு பொய்யான பிம்பத்தை உருவாக்குகிறார்கள். இந்த திராவிட மாடல் ஆட்சி எப்பொழுது ஆட்சி கட்டில் அமர்ந்ததோ இந்த தமிழ்நாடு என்பது அன்பிலும் சொர்க்க பூமியாக, எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் சொர்க்க பூமியாக திகழ்கிறது. ஆகவே இதை வந்து சீர்குலைக்கும் வகையிலே பொய்யான வதந்திகளையும் தகவல்களையும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்று அதற்கு உதாரணத்தை, அதுதான் இங்கே வந்து உச்சபட்சம், அந்த ஒரு உதாரணத்தையும் சொல்லியிருக்கிறார். அந்த உதாரணம் என்ன, ஆண்டாண்டு காலமாக இங்கே தமிழகத்திலே கொள்ளை, கொலை, கற்பழிப்பு, ஆள்மாறாட்டம் இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை, அதாவது இதுல தமிழ்நாட்டில் திராவிட கட்சி என்று சொல்லக்கூடிய திரா திமுக கட்சியில காங்கிரஸ் கட்சியில இதெல்லாம் நடக்குது என்பதை ஒரு வெளிச்சமாக இன்றைக்கு உண்மையை சொல்லியிருக்கின்றார். சரிங்களா? எங்களுடைய கட்சிகள்ல ஆள்மாறாட்டம், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, ஆள் இதெல்லாம் நடந்து கொண்டிருப்பதாக சொல்லி, ஆகவே இந்த திராவிட மாடல் ஆட்சி என்பது எந்த ஒரு சிக்கலும் சீர்கேடும் இல்லாது ஒரு வசந்த காலமாக இந்த மக்கள் அதாவது புன்னகை மலர்ந்து கண்களிலே கண்ணீர் வழியாது இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதாக அவர் சொல்லியிருக்கிறார். இந்த கருத்தை சொல்ல வந்ததனுடைய நோக்கத்தின் மூலமாக நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியது உயிரோடு தான் இருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால், சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர் பார்ப்போம். அப்படியெல்லாம் கருத்து கும்பகர்ணனை போல இத்தனை மாதங்களாக இத்தனை ஆண்டுகளாக தூங்கி கொண்டிருந்தவர் திமுகவுக்கு திராவிட மாடல் ஆட்சிக்கு ஒரு களங்கம் என்றவனே அதை துடைத்து விட வேண்டும் என்று கருத்து சொல்வது இப்படியா கருத்து சொல்றது? கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, ஆள்மாறாட்டம் ஆண்டாண்டு காலமாக நடந்து கொண்டிருக்கிறான். அப்ப ஆண்டாண்டு காலம் ஏற்றுக்கொள்கிறீர்கள். ஒருவேளை ஆண்டாண்டு காலமாக இது நடந்து கொண்டிருக்கிறது, திருத்த முடியாது, மாற்ற முடியாது. ஏய், தமிழ்நாட்டுல ஆண்டாண்டு காலமாக என்னுடைய பாட்டன் பூட்டன் என்னுடைய தகப்பன் காலம் வரைக்கும் என்ன இருந்தது? கல்லு, இயற்கை பால், அதாவது தென்னம்பால், பனம்பால் எல்லாம் இருந்தது. அதை ஏன் திறக்க மறுக்கிறீர்கள்? அதை ஏன் ஒழித்து அழித்தொழித்தீர்கள்? அதை கொண்டு அதுதான் ஆண்டாண்டு காலமாக இருந்ததானே, அதை கொண்டு வர வேண்டியதானே தமிழகத்திலே? அதை ஏன் கொண்டு வர மறுக்க சொல்ல வேண்டியதானே? அங்க திராவிட மாடல் ஆட்சியினுடைய அமைச்சர், முதலமைச்சர், தலைவர் அவர்கள்ட்ட சொல்ல வேண்டியதானே, ஐயா இது ஆண்டாண்டு காலமாக இருந்தது, கள்ளு என்பது தமிழருடைய ஒரு பணம்பால் தென்னம்பால் ஒரு பானம், அது இயற்கையை சார்ந்தது என்று சொல்ல வேண்டியதானே? என்ன இப்படி இருக்கு? இல்லை, அதாவது என்ன சொல்வதென்றே வார்த்தைகள் இல்லாத நிலையிலே திக்குமுக்கு ஆகி ஆடி போகிறோம். உங்களுடைய அவ்வப்போதான செய்திகள் எல்லாம் பார்க்கும் பொழுது உண்மையிலே பித்து பிடித்ததை போல நாங்கள் மாறிவிடுகிறோம். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களோடு தொடர்பில் ஒருமுறை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இது உங்கள் தமிழ் சீற்றம். நன்றி.